சுஜாஸ் குக்கிங்கில் இன்றைக்கி சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க சூப்பராக பார்க்கலாம். பச்சை பட்டாணி பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க, அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு தாளிச்சிட்டு பிரியாணி இலையும் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு தக்காளியை கட் பண்ணி அது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி அதையும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது பச்சை பட்டாணியை நாம் இது கூட சேர்த்திக்கலாம். பச்சை பட்டாணி வந்து நான் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நான் இதில் சேர்த்துறேன். காலையில் எந்திரிச்சதும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த பச்சை பட்டாணி பிரியாணி ரெடி பண்ணிடலாம். எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு அடுப்புக்கிட்ட நின்று ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ சூப்பராக தக்காளி வதங்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்திக்கலாம். பிரியாணி மசாலா பொடி சேர்த்திக்கலாம். சேர்த்தி எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நான் தேங்காய் தேங்காய் அரைச்சி பால் எடுத்து அந்த பால் ஒரு மூணு டம்ளர் சேர்த்தி இருக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி இருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட புதினா தழை சேர்த்திக்கலாம். சேர்த்தி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொதி வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக கொதிச்சிட்ருக்குது. இப்போ அரிசியை இது கூட சேர்த்திடலாம். நான் பாஸ்மதி ரைஸு தான் சே எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு முறை கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிஞ்சிட்ருக்குது. ரைஸ் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிஞ்சிட்ருக்குது. ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு சமப்படுத்திக்கலாம். சமப்படுத்தி இப்போ நாம் தம் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ தம் போட்டுடலாம். தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இந்த பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சு கொத்தமல்லி தழை கடைசியாக போட்டால் நல்லா கம் வாசம் சூப்பராக இருக்கும் தம்மில் போடும்போது. அதனால் கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தம் போட போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு கல் வெயிட் எடுத்து வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தம்மை பிரித்தாச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பிரியாணி. இந்த அரிசியெல்லாம் உடையாமல் அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு டைம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் ரெஸ்ட்டில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றி மறுபடியும் ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதான், பச்சை பட்டாணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக சூப்பராக டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸில் போட்டுடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.